வணக்கம் Natrinai நேயர்களே, இன்று ஜூன் மாதம் நான்காம் தேதி சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவின் முதல் பெண்கள் பல்கலைக்கழகம் பூனாவில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாவது புலிட்சர் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏடிஎம் இயந்திரத்துக்கான காப்புரிமத்தை Don Wetzel, Tom Barnes, George Sostain ஆகியோர் பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் தபால் துறைக்கு முதன் முதலாக பெண்கள் நியமிக்கப்பட்டனர். முதற்கட்டமாக முப்பது பேர் சேர்க்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஐரோப்பாவின் ஏரியன் ராக்கெட் புறப்பட்ட முப்பது வினாடிகளில் வெடித்து சிதறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் முதல் தனியார் தொலைபேசி மத்திய பிரதேசில் மத்திய பிரதேசத்தில் தொடங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.